வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு பதிவுகளின் செயல்பாடுகள். பதிவுகள் என்று சொல்லும் பொழுது நாம் எண்ணம், சொல், செயல் இந்த எதுவாக இருந்தாலும் அவை முழுமையாக நம்முள் பதிகிறது என்பதை நாம் ஏற்கனவே தெரிந்திருக்கிறோம். இது எங்கெங்கெல்லாம் பதிகிறது என்று சொன்னால் உடல் செல்களில் பதிகிறது, மூளையில் பதிகிறது, உயிர் துகள்களில் பதிகிறது, ஜீவகாந்தத்தில் பதிகிறது என்றெல்லாம் சொல்லுகிறோம். இருந்தாலும் அது கருமையத்தில் பதியும் பொழுது அது எவ்வாறு பதிகிறது என்று சொன்னால், அந்த எண்ணம் சொல் செயலுக்கு ஏற்ற அந்த தன்மைகளுக்கு தகுந்தாற்போல் பதிகிறது. அது எண்ணம் என்பதில் தன்மைகள் என்று சொன்னால் அது எப்படி என்று சொன்னால், எண்ணம் என்றால் எண்ணம் தானே, அதில் என்ன அதை தன்மைகளாக பிரித்து உணர்வது என்று சொன்னால், அதை விளைவை பொறுத்து அதை இரண்டு தன்மைகளாக பிரிக்கிறோம். எப்படி என்று சொன்னால், நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் என்று இரண்டாக பிரிக்கிறோம். நாம் புறத்திலே நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் என்று ஏன் பிரிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னால், அதாவது அந்த எண்ணம் சொல்லாகவோ செயலாகவோ வரும் பொழுது அது இன்னொரு உயிரையோ மனதையோ துன்பம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் பொழுது அது கெட்ட எண்ணம் என்று சொல்லுகிறோம். துன்பத்தை போக்கக்கூடியதாக இருந்தால் அது நல்ல எண்ணம் என்று சொல்லுகிறோம். அப்ப இந்த இரண்டு தன்மைகள் எவ்வாறு வந்தது என்று கேட்டால், புறத்தில் அது செயலாக மாறும்போது அதனால் வரக்கூடிய விளைவு அது இன்பமாகவோ துன்பமாகவோ இருக்கும்போது அதை பிரித்து உணர்கிறோம்.
அப்ப அது துன்பம் என்பதை உருவாக்குகிறது என்று சொல்லும் பொழுது அவ்வாறு பதியக்கூடிய பதிவு என்பதை அதற்கு ஒரு பெயர் கொடுத்து நாம் அழைக்கின்றோம். அதைத்தான் பாவப்பதிவு என்கிறோம். துன்பத்தை போக்கக்கூடியது என்று சொன்னால் அதை புண்ணிய பதிவு என்று சொல்லுகிறோம். சரி, இது இரண்டாக பிரியக்கூடிய இடம் கருமையம் என்று சொல்கிறோம். என்னென்றால் கருமையத்தில்தான் நமது, அதாவது உடலின் மையமாகவும் உயிரின் மையமாகவும் ஜீவகாந்த சுழற்சியின் மையமாக இருக்கக்கூடிய கருமையம் என்ற ஒரு மையம் அமைகிறது. அந்த மையத்திற்குள் மையமாக இருப்பதுதான் அறிவாகிய தெய்வம். சரி, இப்போ இந்த பதிவுகள் முடிவாக அந்த கருமையத்தை சென்று அடைகிறது. அங்கு இரண்டாக இருந்தாலும் அவை இரண்டும் இரண்டு வகையில் பதியக்கூடிய இடம் கருமையமாக மட்டுமே இருக்கிறது. மற்ற இடங்களிலெல்லாம் அது ஒரு செயல், அது செயல்பதிவாகவே இருக்கும். சரி, இப்போ இவ்வாறு பதியக்கூடிய அனைத்தும் மீண்டும் எண்ணங்களாக வருகிறது என்று இன்றைய சிந்தனை துளியிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். மீண்டும் எண்ணமாக வருகிறது என்று சொல்கிறோமே, இப்ப இது எதற்காக பதிந்தது என்று சொன்னால் மீண்டும் அது எண்ணமாக வருவதற்காக பதிந்தது என்று சொல்லுகிறோம். இது எதற்கு, இது எப்படி நடக்கிறது, இது எதன் அடிப்படையில் நடக்கிறது, எந்த தத்துவத்தின் அடிப்படையில் நடக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது மிகவும் எளிதான ஒரு தத்துவம்தான். என்ன என்று சொன்னால் அதுதான் காந்த தத்துவம். காந்த தத்துவம் என்பது காந்தம் என்ற ஒரு தன்மை. அந்த காந்தம் என்ற தன்மை இந்த இயக்க பிரபஞ்சத்தில் இல்லாத இடமே இல்லை. காந்தம் இல்லாத இடமே இல்லை என்று சொல்லுகிறோம் அல்லவா? அப்படி என்றால் காந்த தன்மை என்பது எல்லா இடத்திலும் இருக்கும். சரி, இந்த காந்தத்தன்மையினுடைய அடிப்படை தன்மை எது என்று சொன்னால் அந்த சுத்த வெளியாகிய இறைவெளியினுடைய அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் தான். அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்று சொல்லுகிறோமே, அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் ஒரு மையத்தை நோக்கி அது எப்பொழுதும் அழுத்திக்கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த இயக்கம் என்பதில் காந்தம் என்பது உருவாகிறது என்று சொல்கிறோம். அது எவ்வாறு உருவாகிறது? இயக்கத்தில் இருக்கக்கூடிய சுழலலையும் அசையாத சுத்தவெளியும் உரசி, அந்த உரசினால் ஏற்படக்கூடிய ஒரு அலை என்பதுதான் காந்தம் என்று சொல்லுகிறோம். இந்த காந்தம் என்று உருவாகி இருக்கிறது. அதற்கு இரண்டு தன்மைகள் உண்டல்லவா? என்ன தன்மை? ஒன்று கொள்ளும் சக்தி, இன்னொன்று தள்ளும் சக்தி. ஈர்ப்பு ஆற்றல், விலக்கும் ஆற்றல். இந்த காந்தத்துக்கு இப்படி இரண்டு தன்மைகள் எப்படி வந்தது, எங்கிருந்து வந்தது என்று பாருங்கள். அது காந்தத்துக்குள்ளாகவே இருக்கிறதா? அது காந்தத்தினுடைய தன்மையே அப்படித்தான். இதுதான் விஞ்ஞானம் சொல்லுகிறது. விஞ்ஞானம் காந்தம் என்று சொன்னால் அதற்கு இரண்டு ஃபோர்ஸ், ஒன்று அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், இன்னொன்று ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ் என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. இது காந்தத்துக்குள்ளாகவே இருக்கக்கூடிய காந்தத்தின் தன்மையா என்று கேட்டால் இல்லை, அது இறைத்தன்மை. இறைத்தன்மையா? காந்தத்துக்கும் இறைவனுக்கும் இதை எப்படி நாம் பொருத்தி பார்ப்பது என்று சொன்னால், காந்தம் இங்கு உருவாகிவிட்டது இந்த பிரபஞ்சம் முழுவதும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தின் எல்லையிலே எல்லை கடந்த சுத்த வெளியாகிய தெய்வ நிலை இருக்கிறது அல்லவா? அது எப்படி இருந்து கொண்டிருக்கிறது? சூழ்ந்து அழுத்திக் கொண்டே இருக்கிறது. செல்ஃப் கம்ப்ரசிவ் பிரஷர் ஃபோர்ஸ் என்று சொல்லுவார்கள். அது அழுத்திக் கொண்டே இருக்கிறது அல்லவா? அப்ப அதை அழுத்திக் கொண்டே இருக்கும் பொழுது இந்த காந்தம் ஒரு மையத்தை நோக்கி அழுத்தப்படுகிறது. சூழ்ந்த அழுத்தம் அல்லவா? அது ஒருபுறம் அழுத்தினால் அது ஒரு திசையிலே பயணம் செய்து கொண்டே இருக்கும். இது சூழ்ந்த அழுத்தும் ஆற்றல். அப்படி என்று சொன்னால் அது ஒரு மையத்தை நோக்கி சமமாக அழுத்துகிறது. அழுத்தும் போது அது ஒரு மையத்தில் வந்து அது குவிகிறது. இதுதான் அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் என்று சொல்லுகிறோம். சரி, அங்கு வந்து குவிந்த அந்த ஆற்றல் அந்த இடத்தில் அப்படியே மறைந்து விடுமா? அது என்ன ஆகும்? மேலும் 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 அந்த சூழ்ந்தழுத்தம் ஆற்றல் அழுத்திக் கொண்டே இருக்கிறது. அந்த அழுத்தம் மையத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கும் பொழுது மையத்துக்கு வந்த அந்த ஆற்றல் விலகிச் சென்றுதானே ஆக வேண்டும். அப்படியே விரிந்து விலகிச் செல்கிறது. அதுதான் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், விலகும் ஆற்றல். அப்ப அந்த கொள்ளும் ஆற்றல் என்பது சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். தள்ளும் ஆற்றல் என்பது வேறொன்றுமல்ல, அந்த இடத்தை அடைந்தது மீண்டும் அங்கிருந்து அப்படியே திரும்புகிற ஆற்றல் தான் அது விலகும் ஆற்றல். இதைத்தான் அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ்ன்னு சொல்றோம். இது ஒவ்வொரு சனமும் நடந்து கொண்டே இருக்கிறது. சரி, இது பிரபஞ்சம் முழுவதும் மையத்தை நோக்கி அந்த அழுத்தம் இருந்தாலும் இங்கு ஒவ்வொரு பொருள்களும் ஜடப்பொருள்களாக வந்துவிட்டதல்லவா? வரும்பொழுது அது நீராக இருக்கிறது, நிலமாக இருக்கிறது. நிலம் என்பதில் எத்தனை விதமான உலோகங்கள், எத்தனை விதமான பொருள்கள் இருக்கிறது. அதன் பிறகு எத்தனை உயிரினங்கள் இருக்கிறது. இவ்வாறு வரும்பொழுது அந்த ஒவ்வொரு பொருள்களிலும் ஒவ்வொரு உயிரினத்திலும் அது ஒரு மையம் இருக்கிறது அல்லவா? அது என்ன ஆகிறது? அந்த இடத்தில் அந்த உடலின் மையத்தை நோக்கி அதே சூழ்ந்தழுத்து மாற்று, அங்கு அதே விளக்கு மாற்று என்று ஒவ்வொரு உயிரினத்திற்குள்ளாகவும் வருகிறது. அப்ப ஒரு பொருள், ஒரு கல் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அந்த கல்லை சுற்றி ஒரு சூழ்ந்தழுத்து மாற்று. அப்ப அங்கே என்ன ஆகுது? அதுக்குள்ள ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், ரிபல்சிவ் ஃபோர்ஸ். அது ஒரு நீர் இருக்கிறது, ஒரு குழாயிலிருந்து நீர் வெளியில வருது. வந்த உடனே அந்த சூழ்ந்தழுத்து மாற்றல் அதை உருண்டையாக்கி அதை மையம் நோக்கி அழுத்துகிறது. அங்கேயும் ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், ரிபல்சிவ் ஃபோர்ஸ். அப்ப ஒரு பறவை இருக்கிறது, அதற்கும் அதன் மையத்தை நோக்கி ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், ரிபல்சிவ் ஃபோர்ஸ். அப்ப ஒவ்வொரு உயிரினத்திலும் இப்பொழுது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஒரு மையம் ஏற்படுத்தி அதைத்தான் கருமையம் என்று சொல்கிறோம். அதை அந்த மனிதனை சுற்றி ஒரு சூழ்ந்தழுத்து மாற்றல், அது கருமையத்தை நோக்கி அழுத்துகிறது, அங்கிருந்து வெளியேறுகிறது. அப்ப அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், ரிபல்சிவ் ஃபோர்ஸ். அப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளாகவும் அந்த கருமையத்தை நோக்கிய ஒரு ஈர்ப்பு ஆற்றல், தள்ளும் ஆற்றல் என்பது இருக்கிறது. இந்த பூமி என்று எடுத்துக்கொண்டால் இந்த பூமியை சுற்றிலும் ஒரு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் அதை மையத்தை நோக்கி அழுத்துகிறது. அதைத்தான் புவி ஈர்ப்பு விசை என்று சொல்கிறோம். அது பூமி இழுக்கிறது என்று சொல்கிறார்கள். இல்லை, அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் தான் ஈர்ப்பது போல் தெரிகிறது. அங்கிருந்து தள்ளும் ஆற்றல் என்று விரிந்து வருகிறது. இந்த பூமிக்கும் ஈர்ப்பு ஆற்றல் உண்டு, தள்ளும் ஆற்றலும் உண்டு. இப்போ விஞ்ஞானம் அந்த புவி ஈர்ப்பு விசை என்பதை சிந்தனை செய்து கணக்கில் எடுக்கிறது. ஆனால் அங்கு சென்ற ஆற்றல் தள்ளும் ஆற்றலாக வெளிவருகிறது என்பதை சரியாக இந்த விஞ்ஞானம் கணிக்கவில்லை. அதனால் இன்னும் அந்த விஞ்ஞானம் அதில் முழுமை பெறாமல் இருக்கிறது. சரி, இப்போ அந்த மாதிரியாக இந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு ஆற்றல், தள்ளும் ஆற்றல் இருக்கிறதே, அந்த தள்ளும் ஆற்றல் என்று ஒன்று இருப்பதனால்தான் ஒரு விதையை இந்த மண்ணில் போட்டால் அது மேல் நோக்கி முளைத்து வளருகிறதே, அது தள்ளும் ஆற்றலின் அடிப்படையில் தான் வளருகிறது.
அந்த வளர்ந்து ஒரு மரமாக இருக்கிறது, அதில் ஒரு ஆப்பிள் பழம் அதிலிருந்து பிரிந்து விட்டது என்று சொன்னால் கொள்ளுமாற்றல் என்ற அடிப்படையில் அது கீழே விழுகிறது. அப்ப இந்த இரண்டையும் பார்க்கிறோம். இதே ஆற்றல் தான் அது மனிதனிடம் சூழ்ந்து அழுத்திக் கொண்டே இருப்பதால் அவன் ஒரு எண்ணத்தை எண்ணினாலும் சரி, சொல்லை சொன்னாலும் சரி, செயலை செய்தாலும் சரி, அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் 24 மணி நேரமும் சனத்துக்கு சனம் அழுத்திக் கொண்டே இருப்பதால் அது மையம் வரை சென்று மையத்தில் அந்த எண்ணம், சொல், செயல் அத்தனையும் பதிவாகி விடுகிறது. கருமையத்தில் அழுத்தி வைக்கப்படுகிறது. அது என்னாகிறது? அந்த விளக்கு மாற்றல் என்ற ஆற்றல் வெளியேறும் பொழுது அது எண்ணமாக வெளிவருகிறது. அப்ப இந்த இரண்டு வகையான பதிவுகளும், ஒன்று துன்பம் கொடுக்கும் செயல், இன்னொன்று துன்பம் போக்கும் செயல். ஒன்று பாவம், இன்னொன்று புண்ணியம். இந்த ரெண்டுமே எப்படி பதிகிறது? அப்படியே கர்மயத்தில் அதனுடைய தன்மைகளுக்கு தகுந்தாற்போல் பதிகிறது. சரி, அப்ப நல்ல எண்ணமும் வரும், கெட்ட எண்ணமும் வரும். அந்த இரண்டும் செயல்பதிவு என்று நாம் அதற்கு பெயர் சொல்லுகிறோம். செயல்பதிவு. இப்ப இரண்டு வகையான அது பதிவுகளாக இருந்தாலும் அவை இரண்டுக்கும் செயல்பதிவு என்றுதான் நாம் சொல்லுகிறோம். ஏன்? அது கெட்ட செயலாக இருந்தாலும் சரி, நல்ல செயலாக இருந்தாலும் சரி, செயல் செயல்தானே. அப்ப அது செயல்பதிவு என்று பதிகிறது. அதனுடைய வேலை என்ன? எண்ணமாக வருவது. அது அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் பதிகிறது, அதை விளக்கு ஆற்றல் என்பது எண்ணமாக வருகிறது என்று சொல்கிறோம். அப்ப நல்ல எண்ணமும் வரும், கெட்ட எண்ணமும் வரும். என்ன இருக்கிறதோ இருப்பது மேலே வரும். அது அந்த சந்தர்ப்ப சூழலுக்கு தகுந்தாற் போல் வரும். அந்த எண்ணங்கள் எவ்வாறு வருகிறது என்று maharishi யின் தத்துவங்களை படித்து பார்த்தால் தெரியும். தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம், இந்த 6 வகையில் அது வரும் என்று நாம் ஏற்கனவே அதை படித்திருக்கிறோம். சரி, இதில் இந்த இரண்டு பதிவுகளிலும் அந்த பாவம் என்ற பதிவு இருக்கிறதே, அது எண்ணமாகவும் வருகிறது, காலத்தால் விளைவாகவும் வருகிறது. இப்ப இதுல எண்ணமாக வருவது ஒரு பதிவு பல கோடி முறை எண்ணமாக வரும்.
ஒரு முறை எண்ணமாக வந்து விட்டால் அந்த பதிவு அப்படியே அதன் பிறகு எண்ணமாக வராது என்று சொல்ல முடியுமா? இந்த இடத்தில் ஒரு புதிய சிந்தனை செய்து பாருங்கள். ஒரு பதிவு பதிந்து விட்டது, அது மீண்டும் எண்ணமாக வருவதற்காக பதிகிறது என்று சொல்கிறோமே, எண்ணமாக வந்து விட்டது. எண்ணமாக வந்துவிட்டால் அதன் பிறகு அந்த எண்ணமே வராதா? வராதா? வரும், வரும். ஏன் வருகிறது? அதான் வந்துச்சுல்ல, பதிஞ்சிருச்சுல்ல, அதை மீண்டும் அதாவது சூழ்நிலை மாற்றலில் அழுத்தி வச்சுச்சு, பதிஞ்சிருச்சு, அதான் மீண்டும் எண்ணமாக வந்துருச்சு, அதோட போயிட வேண்டியதானே. மீண்டும் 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 எண்ணமாக வந்து வந்து ஏன் இப்படி நம்மை அலக்களிக்க வேண்டும்? இந்த கெட்ட எண்ணங்கள் எத்தனை முறை திரும்ப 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 வருகிறது என்று கேட்டால், அது ஏன் மீண்டும் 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 வருகிறது என்று சொன்னால், அந்த எண்ணம் வந்தோடனே அதை சொல்லாகவோ செயலாகவோ மாற்றி விடுகிறோம் அல்லவா? அப்ப என்ன ஆகுது? மீண்டும் அது பதிவாகிறதா? மீண்டும் அது பதிவாகிறது. சரி, அப்ப அது என்ன இருந்து கொண்டே இருக்கிறது, அப்ப மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது. சரி, இப்ப எண்ணம் மாறாதல் மூலம் நம்ம என்ன பண்ணிடுறோம்? இப்போ இந்த எண்ணத்தை நான் சொல்லாகவோ செயலாகவோ மாற்ற மாட்டேன் என்று அதை அப்படியே எண்ணம் மாறாதல் மூலமாக அதை நிறுத்திவிட்டோம். மீண்டும் அது என்ன ஆகிறது? அந்த எண்ணம் பதிந்து விடுகிறது. அப்ப அந்த எண்ணம் என்பது வருகிறது, அது சொல்லாகவோ செயலாகவோ மாறினால் அது என்னாகிறது? மீண்டும் அந்த செயலுக்கு தகுந்தாற்போல் பதிகிறது. அந்த செயல் துன்பம் கொடுக்கும் செயலாக இருந்தால் மீண்டும் கர்மவினையாக பதிகிறது. அப்படி இல்லை என்று சொன்னால் அது புண்ணிய பதிவு என்ற செயல் பதிவாக பதிகிறது. இப்போ எண்ணமாக இருக்கிறது, செயலாக மாற்றவில்லை என்று சொன்னாலும் அது மீண்டும் எண்ணமாகவே பதிந்தே விடுகிறது அல்லவா? அப்ப அது நம்மிடமிருந்து வெளியேறுவதே இல்லை. பல பல கோடி முறை அது எண்ணமாக வந்து கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, ஆனால் சரி, அந்த பாவப்பதிவு என்ற ஒன்று இருக்கிறதே, அது ஒரு துன்ப விளைவை கொடுத்திருக்கிறது அல்லவா? கொடுத்திருக்கிறது அல்லவா? அப்ப அதற்கு என்ன ஆகும் என்று சொன்னால், இந்த செயலினுடைய விளைவுக்கு ஒரு விளைவு வரும் நமக்கு, அது நமக்கு துன்பமாக வரும். இது எத்தனை தடவை வரும்? ஒரு முறை தான் வரும். அது என்னமா, அந்த பதிவு எண்ணமாக வருவது பல கோடி முறை வந்து கொண்டே இருந்தாலும் அதற்கு விளைவு என்பது ஒரு முறை விளைவு வந்து விட்டது என்று சொன்னால் அதன் பிறகு விளைவு வராது. அதன் பிறகு எண்ணமாக வருவது மட்டும்தான். அப்ப இந்த கர்மவினை என்று சொல்லக்கூடிய பாவப்பதிவுக்கு ஒரு முறை துன்பம் விளைவாக வந்து அந்த விளைவு அது சமன் செய்யப்படுகிறது. யாருக்கு துன்பம் கொடுத்தோமோ அதே விளைவு நமக்கு வந்து அது சமன் செய்யப்படுகிறது. அப்படி சமன் செய்யப்பட்டு விட்டால் அது என்ன பதிவாக மாறும்? அது எப்பொழுதும் இருக்கக்கூடிய செயல் பதிவாக இருக்கும். அதனாலதான் இந்த பாவப்பதிவுகளை போக்கும் வழிகளில் maharishi யிடம் கேட்போம், சாமிஜி, ஒரு துன்பம் அனுபவித்து அந்த பாவத்தை நாம் நீக்கிவிட்டோம், அல்லது ஒரு துன்பம் போக்கி ஒரு புண்ணியம் செய்து அதை நீக்கிவிட்டோம், ஏதோ ஒன்றின் மூலமாக நீக்கிவிட்டோம், அந்த பதிவு முழுமையாக நமது கர்மயத்தில் அழிந்து விடுமா என்று கேட்டால், இல்லப்பா, அது அங்கதான் இருக்கும். ஆனால் அது மீண்டும் அந்த துன்ப விளைவை கொடுக்காது. ஆனால் அங்கு இருக்கும், அது என்னவாக வரும் அப்படின்னா என்ன சொல்றார்? அது செயல்பதிவாக மட்டும் இருக்கும் என்று சொல்லுகிறார். செயல்பதிவு என்ற வார்த்தை maharishi அவர்கள் கொடுக்கவில்லை. நாம் தமிழ் ஆனந்த யோகத்தில் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதற்கு செயல்பதிவு என்று சொல்லுகிறோம். அப்ப பாவப்பதிவாக இருந்தாலும் செயல்பதிவு, புண்ணிய பதிவாக இருந்தாலும் செயல்பதிவு, ரெண்டுமே செயல்பதிவு தான். செயல்பதிவினுடைய வேலை என்ன? எண்ணமாக வருவது. வினைப்பதிவினுடைய வேலை அது விளைவாக வருவது. அப்ப இந்த விளைவாக வரக்கூடிய பதிவு, இந்த பாவப்பதிவு மட்டும்தான் காலத்தால் இருந்து விளைவாக வருகிறது. ஆனால் இந்த புண்ணிய பதிவு என்பது பதியும் பொழுதே, புண்ணிய பதிவு என்பது என்ன? துன்பம் போக்கும் செயல். அது உடனடியாக ஒரு துன்பம் வர வேண்டியிருக்கிறது அல்லவா, அதை போக்கிவிடக்கூடிய ஒரு விளைவை உடனடியாக கொடுத்துத்தான் பதிகிறது. அப்ப அதனால இந்த புண்ணிய பதிவை நாம் விளைவை கொடுக்கக்கூடிய அடிப்படையில் அதை சேமிக்கவும் முடியாது, சேர்த்து வைக்க முடியாது. அதற்கு விளைவை பின்னால் நாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கவும் முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த செயல் செய்து அந்த பதிவு பதியும் போதே அது என்ன ஆகிறது? அது விளைவை கொடுத்து விட்டுத்தான் பதிகிறது. ஆனால் அந்த புண்ணிய பதிவுக்கு அது எண்ணமாக வரக்கூடிய ஒரே ஒரு வேலைதான். ஆனால் இந்த பாவப்பதிவு என்பதற்கு என்ன என்று சொன்னால் அது செயலாகவும் வரும், அதாவது அது விளைவாகவும் வரும், எண்ணமாகவும் வரும் என்று பார்க்கிறோம். அப்ப அதனாலதான் இப்போ அந்த பாவப்பதிவு என்பது நாம் எப்பொழுதும் சேர்த்து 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 வைத்துக் கொண்டே இருக்கிறோம். அது விளைவை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது விளைவை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது என்பது நாம் புரிந்து கொண்ட புரிதல். ஆனால் இறைவனுடைய புரிதல் என்ன என்று சொன்னால், எதற்காக காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நாம் புண்ணியம் செய்து அதை சமன் செய்து விடுவோம் என்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், இறைவனுடைய நோக்கம் எப்படி இருக்கிறது, நம்மளுடைய புரிதல் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். இப்போ இவ்வளவு பாவப்பதிவு இருக்கிறதே என்று சொன்னால் அது ஒன்றுமல்ல, அது புண்ணியம் செய்து சமன் செய்வதற்காக அது காத்து கொண்டிருக்கிறது. அப்படி எடுத்து பாருங்கள். அப்படி இருந்தால் நாம் புண்ணிய செயலை நாம் அதிகமாக செய்வதற்குரிய ஒரு சூழலை நாம் உருவாக்குவோம். அப்படி இல்லை என்று சொன்னால் அதை துன்பமாக அனுபவித்துத்தான் நாம் தீர்க்க வேண்டும். சரி, இதுதான் இந்த பதிவுகளின் செயல்பாடுகள். இரு வகையான செயல்பாடுகளாக இருக்கிறது. அதனால்தான் புண்ணியம் என்பது சேர்க்கப்படக்கூடியது அல்ல. புண்ணியம் செய்துவிட்டு இதற்கு நான் விளைவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று எதிர்பார்த்தால் ஏமாற்றம்தான் வரும். சரி, பாவம் செய்துவிட்டு நான் அந்த விளைவை எதிர்பார்க்கவில்லை என்று சொன்னாலும் அதற்கு விளைவு வந்தே தீரும். சரி, இப்போ இந்த இடத்தில்தான் ஒரு புதிய சிந்தனையை இப்பொழுது சொல்லுகிறோம். இப்போ எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், இப்போ அந்த கெட்ட எண்ணம் வருகிறது. வரும்பொழுது அதை செயல்படுத்த மாட்டேன் என்று சொல்லும் பொழுது மீண்டும் அது பதிந்து விடுகிறது, உள்ளேயே சென்று பதிந்து விடுகிறது, செயலாக மாறவில்லை, அவ்வளவுதான். இப்போ அந்த இடத்திலே நாம் அப்படியே அந்த கெட்ட எண்ணம் வரும்பொழுது, எந்த எண்ணம் கெட்ட எண்ணம் வரும்பொழுதுன்னா அது விளைவை கொடுத்து விட்டது, அந்த வினைப்பதிவு செயல்பதிவாக மாறிவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப இதில் பாருங்க, அந்த அந்த வினைப்பதிவிலே பாதி வினைப்பதிவு, அதாவது ஒரு குரூப் ஆஃப் வினைப்பதிவு விளைவை கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு குரூப் ஆஃப் பதிவுகள் எண்ணமாக மட்டும் வருகிறது. அப்ப விளைவை கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும் விளைவு கொடுக்கப்பட்டிருந்தாலும் கெட்ட எண்ணம் கெட்ட எண்ணமாகத்தான் வரும். இப்ப விளைவு கொடுக்கப்பட்டு செயல்பதிவாக மாற்றப்பட்டு விட்ட அந்த வினைப்பதிவு எண்ணமாக மட்டும் வரும் என்ற வினைப்பதிவு கெட்ட எண்ணமாக வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை அப்படியே சாட்சியாக நாம் பார்த்து கொண்டே இருந்தால் அது அப்படியே ஆறு போல வெளியே ஓடிவிடுகிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படி வெளியேறிவிட்டால் அது மீண்டும் எண்ணமாக வராது. அப்ப என்ன பண்ணணும்? அந்த கெட்ட எண்ணம் வரும் பொழுது இது இன்னும் விளைவை கொடுக்காத நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் அது மீண்டும் அதை செயல்படுத்த மாட்டேன் என்று நாம் சொன்னாலும் சாட்சியாக பார்த்தாலும் அது உள்ளே சென்று மீண்டும் பதிந்துவிடும். எதற்காக? விளைவை கொடுக்க வேண்டி இருக்கிறது அல்லவா? அப்ப உள்ளே சென்று விடும்.
இப்போ நாம் சாட்சியாக அதை பார்க்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன ஆகும்? அது விளைவு கொடுத்திருந்தால் இனி விளைவு கொடுக்க வேண்டிய வேலை இல்லை. அப்ப அது என்ன ஆகிறது? அப்படியே ஒரு ஆறு போல் வெளியேறி விடுகிறது. அப்ப என்ன ஆகாது? அதன் பிறகு அந்த எண்ணமே வராது, வராது. அப்ப நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு என்ன என்று சொன்னால், எத்தனையோ பதிவுகளை நாம் துன்பம் அனுபவித்து அதை வினைப்பதிவை செயல்பதிவாக மாற்றி விட்டோம். புண்ணியம் செய்து நிறைய வினைப்பதிவுகளை நாம் செயல்பதிவாக மாற்றிவிட்டோம். அவையெல்லாம் இருக்கிறதே, அவற்றையெல்லாம் அவை எழும்பொழுது நாம் அதை சாட்சியாக பார்க்கக்கூடிய ஒரு பாவனைக்கு வந்துவிட்டால் அது அப்படியே வெளியேறிவிடும். அப்போ என்னாகும்? கர்மயம் இன்னும் தூய்மையாகிவிடும். எண்ணங்களாக கெட்ட எண்ணங்கள் வருவது கூட குறைந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இது ஒரு புதிய பார்வை. இந்த ஒரு பார்வையையும் நாம் சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். அந்த வகையிலே நாம் இந்த பதிவுகளின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், புண்ணிய செயல்களை அதிகமாக செய்து இந்த துன்பம் வரக்கூடிய வினைப்பதிவுகள் அதை துன்பமாக வரவிடாமல் அதை குறைத்து கொள்ள வேண்டிய வேலைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அனைத்தும் துன்பமெல்லாம் குறைந்து விட்டது, வினைப்பதிவெல்லாம் குறைந்து விட்டது என்று சொன்னால், அப்ப அந்த இடத்தில் அவற்றை ஆறு போல ஓட விட்டு விட்டோம் என்று சொன்னால் நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரும். இப்போ இந்த நல்ல எண்ணம் என்று சொல்கிறோமே, அது எதன் அடிப்படையில் வருகிறது என்று இன்றைய சிந்தனையில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன என்றால், இறை தன்மையாகிய அன்பும் கருணையின் அடிப்படையில் அது வருகிறது என்று சொன்னால் அது நல்ல எண்ணம். மயக்கத்தின் அடிப்படையில் வருகிறது என்று சொன்னால் அது கெட்ட எண்ணம். அப்ப மயக்கம் என்பது யாருடையது? மனிதனுடையது. அன்பும் கருணையும் யாருடையது? இறைவனுடையது. அப்ப நல்ல எண்ணமெல்லாம் இறைவனுடையது, கெட்ட எண்ணமெல்லாம் நம்முடையது என்ற ஒரு புரிதலை இன்று சிந்தனையாக எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.